ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நான் vlog எடுக்கணும் அப்படின்ற இன்டென்ஷனில் நான் எடுக்கவே இல்லைங்க. உங்களுக்கு வீடியோவோட அந்த சைஸை பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும், வெர்டிக்கல் ஆர்டரில் வீடியோ இருக்கும். நான் vlog எடுக்கணும் அப்படின்னு நான் யோசிக்கவே இல்லை. என்னோட ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் நான் ஷேர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஒருவேளை உங்களுக்கு பொறுமை இருந்துச்சு அப்படின்னா கண்டினியூ பண்ணி கேளுங்க. ஒரு சுமார் 10 நாளாகவே பார்த்தீங்கன்னா எனக்கு இன்ஸ்டாகிராம் திறந்தாலே முருகரோட வாசகங்கள், முருகரோட வீடியோ, அது ஓரியன்டான வீடியோஸ் எனக்கு நிறைய வந்துட்டு இருந்தது. அவரோட ஸ்டோரி, திருச்செந்தூர் புகழ், இந்த ஸ்லோகம் சொல்லுங்கள் விளக்கேற்றும் போது அப்படின்ட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் எனக்கு நிறைய வந்துச்சு. எப்போவுமே நம்ம இன்ஸ்டாகிராமில் எந்த வீடியோ பார்க்குறோமோ அது ஓரியன்டாக தான் அடுத்த வீடியோ வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நானும் அதை கேட்டிருக்கேன்னு வைங்களேன். பட் சடனாக ஒரு நாள் வந்ததுனால எல்லா நாளும் நமக்கு ஒரே மாதிரி இருக்காது இல்லைங்களா? ஒரு நாள் நம்ம சந்தோஷமாக இருப்போம், ஒரு நாள் நம்ம சோகமாக இருப்போம், ஒரு நாள் குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்மளுடைய மூட் ஸ்விங்ஸ் வந்து டெய்லி மாறிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு நாள் எனக்கு ஜஸ்ட் ஸ்வைப் பண்ணும்போது எனக்கு ஒரு முருகரோட வீடியோ வந்தது. அதில் திருச்செந்தூர் முருகர் வந்து அவரோட புகழை வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம நினச்சாலாம் அவரோட கோயிலுக்கு போக முடியாது, அவராக கூப்பிடணும், அவர் கூப்பிடணும் அப்படின்னா அசைவம் சாப்பிடக்கூடாது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் எனக்கு அப்படியே வந்துட்டே இருந்தது. நானும் அப்படியே பார்த்துட்டே இருந்தேன். அப்புறம் எனக்கு ஒரு டவுட் ஆச்சு. இவர்கிட்ட நான் கேட்டேன், எனக்கு மட்டும்தான் இப்படியா, இல்லை நீங்கள் வேணால் என் ஃபோனை ஒரு வாட்டி ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு பாருங்க அப்படின்னு. அவரும் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அவருக்கும் இதே மாதிரி தான் வந்தது. ஆமாம், நிஜமாக தான் வருது அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு அது கொஞ்சம் கொஞ்சம் அசால்ட்டாக விட்டுட்டேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் திருப்பி இந்தியா வந்தேன். ஓகே, ஒரு 1 வீக் பிஸியாக போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். திரும்பவும் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மாதிரி நிறைய வந்துகிட்டே இருந்தது. காலையில் என் ஃப்ரெண்டுக்கிட்ட ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருந்தேன். இந்த மாதிரி எனக்கு முருகரோடது நிறைய வந்துகிட்டே இருக்குன்னு. அவங்க சொன்னாங்க, என்னங்க இன்றைக்கி சஷ்டிங்க, 3:45க்கு சஷ்டி ஆரம்பிக்குது டியூஸ்டே, இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க, என்ன ஏதுன்னு போய் பார்த்துட்டு வந்துருங்க அப்படின்னாங்க. திருச்செந்தூர் போகணுன்னு எனக்கு ஆசையாக இருக்குது. ஆனால் அவர் இல்லாமல் அவ்வளோ தூரம் போகிறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. நான் ஃபஸ்ட்டு வந்து பக்கத்தில் இருக்கிற வடபழனி கோயிலுக்கு நான் போகிறேன் அப்படி சொல்லிட்டு நான் கிளம்பி போனேங்க. எப்போவுமே எனக்கு சில இன்ஸ்டிங்க்ட்டு சொல்லிகிட்டே இருக்கும், அது எப்போவுமே அது கரெக்டாகவே நடக்கும். எனக்கு தெய்வ பக்தி ஜாஸ்தி. நான் எந்த பூஜை பண்ணாலும் அதில் வந்து பாசிட்டிவ் வைப்ஸும் ரிஃப்ளெக்ஷனும் எனக்கு கண்டிப்பாக தெரியும். அதை நானும் சரி என் வீட்டுக்காரும் சரி அதை ஸ்ட்ராங்காகவே பிலீவ் பண்ணுவோம். கோயில் அப்படின்னு போனாலே கண்டிப்பாக ஏதாவது ஒரு மேஜிக் மிராக்கிள் வந்து நடக்கும் அப்படிங்கிறது எங்களுக்கே தெரியும். நானும் வந்துட்டு சரி கிளம்பி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் கிளம்புனேன். ஏன்னா ஈவினிங் தான் ஸ்டார்ட் ஆகுது சொன்னாங்க. ஸோ கிளம்பி போனேன், பூவெல்லாம் வாங்கினேன், சாமிக்கு மாலை வாங்கினேன். மாலை வாங்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக சாமி மேலே போடுவாங்கல்ல போடுவாங்கல்ல அப்படின்ட்டு ஒரு 3 வாட்டி கேட்டேன். போடலன்னா திருப்பி கொடுத்துருமா, ஏமா உனக்கு இவ்வளோ டவுட் அப்படின்னாங்க. இல்லைங்க, எனக்கு சாமி மேலே போடணும்னு ஆசையாக இருக்குது, நிறைய கோயிலில் வந்து வாங்கி வச்சுக்கிறாங்க, போடுறதில்ல, அதனால தான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டிருந்தேன். இல்லை இல்லை போடுவாங்க, நாங்கள் அர்ச்சனையும் கண்டிப்பாக பண்ணுவாங்களா அப்படின்லாம் கேட்டேன். பயங்கர க்ரௌடுங்க, சரியான க்ரௌடு. இவ்வளோ க்ரௌடு வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஓகே, எனிவேஸ் எனக்கு வந்து பிடிச்சிருந்துச்சின்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு வந்து 500 ரூபாய் டிக்கெட் வாங்கி அப்படி போய் அப்படி பார்க்கணுன்னு எனக்கு இல்லவே இல்லை. இந்த கூட்டத்தில் நின்று எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் இன்றைக்கி இவரை நான் சிரமப்பட்டு தான் பார்க்கணுங்கிற மைண்ட் செட்டில் தான் நான் காலையில் வீட்டிலேருந்தே வந்து நான் கிளம்புனேன். அதே மாதிரி நல்ல க்ரௌட் இருந்தது. பாவம் சில பேர் மயங்கிலாம் ஃபெயிண்ட் ஆகிலாம் உட்காந்துட்டாங்க. நடுவில் வந்துட்டு போயும் போயிட்டாங்க. பட் இருந்தாலும் பார்த்தே ஆகணும் அப்படி சொல்லிட்டு கிளம்பி அப்படியே கூட்டத்தில் நின்று போனேன். உள்ளே போகும்போது சீரியஸ்லிங்க ராஜ அலங்காரம், சந்தன காப்போட வந்து அழகாக வந்து நின்றுட்டு இருந்தார். அப்படியே பார்த்த உடனே கண்ணெல்லாம் கலங்க ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஒரு சில கோயிலில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் சாமி கிட்ட போய் நின்று எதுவுமே கேட்காதீங்க, உத்து உத்து பாருங்க, உங்களுக்கு என்ன கொடுக்கணும்னு அவருக்கு தெரியுதோ அது அவர் உங்களுக்கு கொடுப்பாரு அப்படி ஒரு சில கோயிலில் சொல்கிறாங்க. ஒரு சில கோயிலில் சொல்கிறாங்க, நீங்கள் வாய் திறந்து கேட்டாதானே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் எனிவேஸுங்க, எனக்கு என்ன தோணுச்சுன்னு தெரியாது. கோயில் கிட்ட போகிற வரைக்கும் நான் பேசிகிட்டே தான் போனேன். அவரை பார்த்த உடனே எனக்கு பேச்சே வரல. இருந்தாலும் நின்று சாமி கும்பிட்டுட்டு நான் கிளம்பிட்டேன். அப்போது எனக்கு வந்து மாலை வாங்கிட்டாங்க, அர்ச்சனை பக்கத்தில் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் சாமி கிட்டேருந்து யூஸ்வலாக வந்து ஏதாவது ஒரு மாலை ஏதாவது ஒன்று கொடுப்பாங்களா, அதை எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் நான் போனேன். எனக்கு ஏதாவது ரிட்டன் வந்து கண்டிப்பாக அவர்கிட்ட இருந்து ஒரு மாலை பூ ஏதாவது கிடைக்கணும் அப்படின்னா தான் நான் நினச்சி வந்தது எனக்கு நடக்கும் அப்படின்ற மாதிரி நானே ஒரு மைண்ட் செட்டில் போயிட்டேன். பட் அந்த இடத்துல மூலஸ்தானத்தில் எனக்கு கிடைக்கல. திருப்பி ரிட்டன் வந்து அர்ச்சனை வாங்கிட்டு அர்ச்சனைக்கு போன இடத்துல அங்கே மேஜிக் பாருங்க, வேற ஒருத்தர் நின்றுட்டு இருக்கும் போது சாமி மேலேருந்து பூ கீழே விழுந்தது. ஐயோ, நம்ம நிற்கிறோம், நமக்காக வரும்போது நமக்கு என்ன கிடைக்கும், நமக்கு என்ன பதில் சொல்லுவார் அப்படின்ற அந்த ஒரு மைண்ட் செட்டில் நான் நின்றுட்டே இருந்தேன். பட் லிட்ரலி பார்த்தீங்கன்னா தேங்காயெல்லாம் உடச்சி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நான் வேண்டுனது எனக்கு வந்து நான் நினச்ச காரியம் நான் நிறைவேறும் அப்படின்னா எனக்கு சிகப்பு பூ தான் வரணும் அப்படின்ற வேண்டுதலும், எனக்கு சாமிக்கிட்ட இருந்து கண்டிப்பாக மாலை வேணும் அப்படின்னு நான் எதிர்பார்த்தேங்க. ஆனால் நிஜமாக அது நடந்தது. எனக்கு தேங்காய் உடச்சி வரும்போது பார்த்தீங்கன்னா ரோஸ் கலர் பூவும் கிடச்சிது. அதே மாதிரி சாமிக்கிட்ட இருந்து அந்த உற்சவர் இருப்பாருங்களா, அந்த இடத்துல இருந்து எனக்கு ஒரு மாலையுமே கிடச்சிது. எனக்கு அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ ஹாப்பி. அந்த பாசிட்டிவ் வைப்ஸ் அந்த கோயிலுக்கு போனால் என்னதான் வந்து துபாய் கோயில் போனாலும் சரி, அபுதாபி கோயில் போனாலும் சரி, நம்ம ஊர் கோயில் மூலஸ்தானம், கற்பூரம், ஆரத்தி, விபூதி, குங்குமம், அந்த வாசனை, அதில் இருக்கிற ஒரு பாசிட்டிவ் வைப்ஸு வேறு எங்கேயுமே கிடைக்காதுங்க. சுற்றி சுற்றி என்ட்ரன்ஸ் வழியாக எக்ஸிட் இல்லை, அதனால் திருப்பி எக்ஸிட் வழியாக வந்துட்டோம். ஃப்ரண்ட்டில் வந்துட்டு அப்படியே பேக்கில் போனோம். அது கோயில் பிரசாதம் கிடைக்கிறதுமே கூட நம்ம தலையில் எழுதியிருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவுமே எனக்கு கிடைச்சது. ரிட்டன் நானும் இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய பார்த்துருக்கேன். ஓம் விளக்கு, வேலெல்லாம் ரொம்ப பெருசாக வாங்கினா டெய்லி வந்து அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னாங்க. டெய்லி பண்ணுற அளவுக்கு உண்மையிலே நான் ஒர்த்தான ஆளா அப்படின்னு எனக்கே ஒரு டவுட் வந்துருச்சு. அதனால் சரி வேண்டான்ட்டு குட்டியாக கைக்கு அடக்கமாக வந்துட்டு காரில் வைக்கிற மாதிரி 2 வேலு, வீட்டில் வைக்கிற மாதிரி ஒரு வேலு அப்படின்ட்டு எடுத்துட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. அவ்வளோ பாசிட்டிவ் வைப்ஸோடு நான் வந்திருக்கேன். அதே வைப்போடு இந்த வீடியோவை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதை பார்க்குற உங்களுக்குமே வந்து பாசிட்டிவ் வைப்ஸு கண்டிப்பாக கிடைக்கும்.
நீங்கள் எல்லாருமே பிளெஸ்டு தாங்க. நினச்சா கோயிலுக்கு போகிறீங்க, சாமி கும்பிடுறீங்க. ஸோ ரொம்ப சந்தோஷம். எங்களுக்கெல்லாம் தான் வந்து இந்த விஷயங்கள்லாம் நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். ஸோ எப்போல்லாம் வந்து இந்தியா வரோமோ அப்போல்லாம் வந்து எவ்வளோ தூரம் மேக்ஸிமம் இதெல்லாம் யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியுமோ அதெல்லாம் வந்து நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ கோயிலுக்கு வர்றது, சாமி கும்பிடுறது, அந்த மெமரிஸ் எல்லாம் கேப்சர் பண்ணிக்கிறது, இதெல்லாம் வந்து திருப்பி வீட்டுக்கு போயிட்டு நாங்களே வச்சு வச்சு பார்ப்போம். அந்த கோயில் நம்ம போனது, சாமி, அதெல்லாமே வந்து திருப்பி நாங்களே பார்த்து திருப்பி நாங்களே வந்து சந்தோஷப்பட்டுப்போம். ஓகே, இது வந்து ஒரு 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 10 நாள் 15 நாள் தாக்கு பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் திருப்பியும் இன்னொரு கோயில் போனால் இன்னும் கொஞ்சம் சாமி கும்பிட்டா திருப்பி அந்த வைப் வந்து அப்படியே கண்டினியூ ஆகிட்டே இருக்குங்க. ஸோ ரொம்ப சந்தோஷம் என் கூட சேர்ந்து இவ்வளோ நேரம் இந்த குட்டி கதையை நீங்கள் கேட்டதில். இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா அப்படின்னு என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த டாப்பிக்கு, இந்த விஷயம் எல்லாருக்கும் பிடிக்குமா அப்படின்னு எனக்கு தெரியலங்க. பட் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் இந்த சாமி கும்பிடுறது, இந்த பாசிட்டிவ் வைப்ஸ் எல்லாமே. ஸோ அதை உங்களோட ஷேர் பண்ணணும்னு நான் நினச்சேன். அதனால தான் இந்த வீடியோ. சாரி, நான் ஒரு vlog-ஆ மீன் பண்ணி நான் எடுக்கவே இல்லை. சும்மா ஜஸ்ட் லைக் that ரீல்ஸாக ஷார்ட்ஸாக எடுக்கலான்னு தான் நினச்சேன். பட் எனக்கு கிடைச்ச இந்த ஹாப்பினஸ் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். ஸோ அதுக்காக தான். சரியான வெயில், சரியான அனலுங்க, நிறைய டிராஃபிக்கு. உண்மையிலே வந்து அங்கேருந்த போலீஸ்காரங்களுக்குலாம் வந்து ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் தான் சொல்லணும். அவ்வளோ தூரம் டிராஃபிக்கை கண்ட்ரோல் பண்ணி எல்லாரையுமே வந்துட்டு இந்த பக்கம் போங்க அந்த பக்கம் போங்கன்னு டேரக்ஷன்லாம் வந்து டைவர்ட் பண்ணி விட்டு நல்லாவே பார்த்துக்கிட்டாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு திருவிழாவே வந்து அட்டன் பண்ண ஃபீல் வந்து எனக்கு கிடைச்சிது. அடுத்ததாக நான் கிளம்புறதுக்குள்ளே நான் நெக்ஸ்ட் வீக் ஊருக்கு கிளம்பிடுவேன். ஸோ அதுக்குள்ளே இன்னும் ஒரு கோயில் விசிட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு கோயில் இருந்துச்சுன்னா எனக்கு அதையுமே கமெண்ட் பாக்ஸில் சஜஸ்ட் பண்ணுங்கள். கோயிலில் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸை மீட் பண்ண முடிஞ்சுது, அவங்களோட பேச முடிஞ்சுது. ஸோ இந்த ஒரு சந்தர்ப்பம் இந்த கோயிலில் அமைஞ்சதுமே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ மீண்டும் அடுத்த vlogகில் சந்திப்போம். See you, bye bye, tata, take care. அந்த டிவைன் பாசிட்டிவ் வைப்ஸோட வீட்டுக்கு கிளம்புறேன். பை.